சோசியல் மீடியாவில் Rajini fans, Kamal fans, Ajith fans, Vijay fans, Simbu fans, Dhanush fans, இப்போ வந்து sivakarthikeyan ஃபேன்ஸும் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் fans fight போடுறதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே டக்குன்னு சொல்லுவாங்க, valaipechu அப்படின்னு உட்காந்துருக்கிற மூன்று குரங்குகள் அப்படின்ற மாதிரி எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊருக்கே தெரிஞ்ச ஒன்று, ஓகேங்களா? அந்த மூணு பேரும் ஒரு வீடியோ ரீசெண்டாக போஸ்ட் பண்ணிருக்கானுங்க. அந்த வீடியோ வந்து பார்க்க முடிஞ்சுது ட்விட்டரில். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து வார வாரம் ஒன்று பண்ணுவானுங்க, கேள்வி நீங்கள் பதில் நாங்கள் அப்படின்ற மாதிரி வார வாரம் ஒன்று பண்ணுவானுங்க. அதில் வந்து யாரும் கேள்வி கேட்க மாட்டானுங்க. இவனால இவனுக்கு கேள்வி எழுதிக்கிட்டு, இவனால யாரையும் கேட்ட மாதிரி எழுதிக்கிட்டு பதில் சொல்லிட்டு இருப்பானுங்க. அதில் ஒரு கேள்வி, ரசிகர்கள் சண்டைக்கு valaipechu தான் காரணமா அப்படின்ற மாதிரி யாரும் கேட்ட மாதிரி கேட்டு, அதுக்கு வந்து பிக்காலி பிஸ்மி இருக்கான்ல, அவன் ஒரு விளக்கம் கொடுக்குறான். அந்த விளக்கம் இருக்குல்ல, அதில் எவ்வளோ முரண் இருக்குன்னு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு சொல்கிறான், நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து படம் பார்க்குற ஒரு ரசிகனுக்கு அது மட்டும்தான் வேலை. அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை சொல்லு, மற்றபடி அந்த ஹீரோ எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணுச்சு, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஸோ அப்படின்ற மாதிரி பிஸ்மி சொல்கிறாப்புல. ஆக்சுவலி உண்மைதான். நடிகர் அஜித் குமாரே பார்த்தீங்கன்னா அதான் சொன்னார், என் படத்தை வந்து பார்க்குறியா அதோட போயிடு, மற்றபடி உன் வேலையை பாருன்னு சொன்னார், ஓகேங்களா? ஸோ அது கரெக்டு தான், ஓகேங்களா? அப்படி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறான் பாருங்கள் சில விஷயங்கள்லாம். என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏன் பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சினிமா என்னன்னு தெரியாமல், ஒரு ஹீரோடைய சம்பளம் என்னன்னு தெரியாமல், அந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணுது அப்படின்னு தெரியாமல், கண்ட மேனைக்கு ஒரு ஹீரோடைய ஃபேனாக உட்காந்துக்கிட்டு யூடியூப்ல வந்துட்டு இந்த படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பொய்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சினிமாவில் இந்த ஹீரோ சம்பளம் என்ன, இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணுச்சு, அதெல்லாம் நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம மட்டும்தான் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கிறோம். ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு கோபம் அதிகமாக வந்துருச்சு. அது மக்களுக்கு நம்ம சொல்லியே ஆகணும். இந்த படம் வந்து இவங்க சொல்கிற மாதிரி இவ்வளோ கலெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம வந்து மக்களுக்கு சொல்லியே ஆகணும். அதனால தான் பாக்ஸ் ஆஃபீஸை ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறானுங்க. எனக்கு ஒரே டவுட்டு, எந்த மக்கள் போராடினாங்க, எந்த மக்கள் ரோட்டில் உட்காந்து இந்த படத்துக்கு பொய்யா வசூலை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி எந்த மக்கள் போராடினாங்க? அவ அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது வாழ்க்கையில், அவ அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது வாழ்க்கையில். சினிமாலாம் கண்டுக்காமல் போயிட்டுருக்கானுங்க, ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு மக்களுக்காக சொல்கிறாங்களாம். எவன் உன்ட்ட கேட்டான் முதல்ல விளக்கன்னா, எவன் முதல்ல கேட்டான் உன்ட்ட, எதுக்குமா நீ பார்க்குற சொல்லிட்டா? இன்றைக்கி வந்து நீ வந்து லியோ படம் ஒரு அறநூறு கோடி வசூல் சொல்கிறியா, அடுத்த வீடியோவில் வந்து ஜெயிலர் ஐநூறு கோடி வசூல் சொல்கிறியா? இது மக்கள்லாம் பார்க்குறது கிடையாது. உட்காந்துருக்கான் சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் உட்காந்துருக்காள், அவன் தான் பார்க்குறான். அவன் எடுத்து ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போட்டு சண்டை போட்டிருக்கிறான். பாத்தியா எங்கள் ஹீரோ படம் இவ்வளோ வசூல், எங்கள் ஹீரோ படம் இவ்வளோ வசூல் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு அவன் பார்க்க பார்க்க உனக்கு வியூஸ் ஏறுது, வியூஸ் ஏற வியூஸ் ஏற உனக்கு காசு வருது. அந்த காசை வச்சுட்டு எச்ச மாதிரி வாழ்ந்துட்டுருக்குற. ஸோ அந்த வியூஸ்க்காக தான் இந்த வேலையை நீ பார்த்துட்டு இருக்க. உடனே வந்து நாங்கள் வந்து மக்களுக்காக சொல்கிறோன்னா, எந்த மக்கள் போராடணும் முதல்ல அவன்கிட்ட?
எந்த மக்கள் வீடியோ பார்க்குறான் முதல்ல? இந்த fans fight போகிறதான் பார்த்துட்டு இருக்கிறான். நீ என்ன சொல்லுவா, எவனை பற்றி எப்படி சொல்லுவோன்னு பார்த்துட்டு இருக்கிறான். அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து இண்டஸ்ட்ரிக்கு நம்ம சொல்லிடுவோம். அதாவது இண்டஸ்ட்ரிக்கு சொல்கிறானுங்களாம். என்னடா அது இண்டஸ்ட்ரிக்கு சொல்கிற நீ? இண்டஸ்ட்ரிக்கு சொல்லணும்னா ஃபோன் பண்ணி சொல்லு, பேப்பரில் எழுதிட்டு போயிடு. இண்டஸ்ட்ரி எவன் உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறான்? இப்போ வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர் இருக்கிறாருன்னா உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பார் அவர். இப்போ லைக்கா இருக்கார், அந்த ஓனர் இருக்கிறாரு, அவர் வந்து பார்த்துட்டு இருப்பாரா? சன் பிக்சர்ஸ் காலனியமாக இருக்காரு, அவர் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரா? அவங்களுக்குலாம் நீ யாருனே தெரியாது முதல்ல, ஓகேவா? அவங்களாம் நீ யாருனே தெரியாது. அவங்க வந்து பார்க்குற மாதிரி நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரிக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் இதெல்லாம் என்ன மாதிரி மகா உருட்டுனா உருட்டு, அப்படியே உருட்டு, ஓகேங்களா? ஸோ BOXOFFICE எப்படி இருக்குன்னு சொன்னான்னா, அப்புறம் கடைசியாக ஒன்று சொன்னான் பாருங்க, அங்கே தாங்க எனக்கு சிரிப்புனா சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து படம் பார்க்குற ஃபேன்ஸுக்கு சம்பளம் தேவையில்லைன்னு உத்தமர் புத்தமர் மாதிரி பேசிட்டு, கடைசி பாயிண்டில் வந்து நம்ம எதுக்காக ஹீரோக்களுடைய சம்பளங்களை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்களுக்கு உறுத்தணும். அதாவது நம்ம விசிலடித்து கொண்டாடுறோம்ல, நம்ம அங்கேயே கிடக்குறோம்ல, நம்மளுடைய சம்பளம் நூறுரூவா, ஆனால் நம்ம கொண்டாடுற ஹீரோ இருக்கார்ல, அவர் சம்பளம் நூறு கோடி, அவர் வாழ்க்கை அப்படி இருக்குது. அந்த இது வந்து ரசிகர்கள் வந்து உறுத்தணும். அதுக்காக தான் நம்ம வந்து எல்லா விடைக்குள்ளையும் இந்த ஹீரோ இவ்வளோ வாங்குறாருன்னு சொல்லிட்டு இருக்கோம்னு சொன்னால் எந்த ரசிகனுக்கு தெரியாது? இல்லை எந்த ரசிகனுக்கு தெரியாதுன்னு கேட்குறான். இந்த ஹீரோ இவ்வளோ சம்பளம் வாங்குவார், இவர் வந்து வசதியானவர், இவர் கோடீஸ்வரர், யாருக்கு தெரியாது? இல்லை யாருக்காச்சும் தெரியாதுன்னா இது வந்து ரசிகர் மனசை போய் உறுத்தணுமா? அது ரசிகர்கள் உறுத்து என்ன உறுத்தணும் இதுக்கு? இப்போ வந்து ஒருத்தன் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறான்னா அவன் அந்த படத்தை பார்க்குறான், படத்தை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான், அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். நீ உட்காந்துட்டு அந்த ஹீரோ நீ படத்தை பார்த்தியா பார்த்தியா அந்த ஹீரோ வந்து நூறு கோடி, இந்த ஹீரோ பார்த்தியா சம்பளம் பார்த்தியா, இந்த ஹீரோ சம்பளம் வந்து இரநூறு கோடி அப்படின்னு சொன்னால் படத்தை பார்த்துட்டு போனவன் சும்மா இல்லாமல் ட்விட்டருக்கு வந்து ஏய் எங்கள் ஹீரோ சம்பளத்தை பார்த்தியா இரநூறு கோடியா இவர் சொல்லிட்டார் அப்படின்ற மாதிரி போஸ்ட் போடுவான். இன்னொருத்தன் போடுவான், இவர் தான் சொன்னார் உங்கள் ஹீரோக்கு சம்பளம் ஐம்பது கோடியா அப்படின்ற மாதிரி அடிச்சுட்டு நிற்பானுங்க. அவனுங்க அடிக்க அடிக்க உனக்கு காசு அப்படி வருது, ஓகேவா? இல்லை யாருக்கு தெரியாது இந்த ஹீரோ இவர் கோடீஸ்வரர் யாருக்கு தெரியாது? இப்போ வந்து நீ சொல்லாமல் இருந்தால் மற்ற எல்லாரும் அப்படியே இளைஞர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா இளைஞர்களும் அப்படியே வீணாக போடுவாங்களா என்ன? அப்படியே சினிமா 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 வீணாக போடுவாங்களா என்ன? அப்படிலாம் கிடையாது. அவன் வேலையை பார்த்து போயிட்டு தானே இருக்கிறான். இன்னும் பொழுதுக்கும் இப்போ இப்போ வந்து ஒரு அஜித் படம் வருது, ஒரு Vijay படம் வருதுங்க, வருது ஓகேங்களா? வந்து ஃபஸ்ட் டேயில் எல்லா ஷோவும் தேட்டர்லேயே கிடக்குறானா, ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறான், ஆ அடுத்து வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறான் பாட்டுக்கு. அவன் வாதாலும் அந்த படம் பிடிக்குதா இல்லையா ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணால் போயிட்டே இருப்பான். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஷோ படம் வந்துச்சுல, அதை வச்சு நீ எழுபத்தி ரெண்டு வீடியோ பேசுகிறல்ல, இந்த படம் இவ்வளோ வசூல், இவ்வளோ சம்பளம் வந்து ஹீரோ வாங்கினாரு அப்படின்னு பேசுகிறல, அதுதான் இவன் வந்து ட்ரிகர் பண்ணி சோஷியல் மீடியாவில் கொண்டு வந்து ஃபைட் போட வைக்கிறது, ஓகேவா? இதில் இவன் சொல்கிறான், நம்மளை பற்றி வந்து ரோட்டில் போகிறவங்களாம் பேசுகிறதுக்கு நம்ம வந்து காது கொடுத்து கேட்கக்கூடாது, ரோட்டில் போகிறது ரோட்டில் போகிறதெல்லாம் பேசிட்டு தான் இருக்கும், அதில் வந்து காதில் கொடுத்து கேட்கக்கூடாதுன்னா உன் வீடியோவை பார்க்குறதே அந்த ரோட்டில் போகிறது தான், ஓகேவா? அந்த ரோட்டில் போகிறது தான் வீடியோ பார்க்குறதே. அந்த ரோட்டில் போகிறது உன் வீடியோ பார்க்கலன்னா உன் ஃபேமிலியே ரோட்டுக்கு வந்துடும்.
இவன் ரோட்டில் போகிறான் பார்த்தியா, அவன் வீடியோ பார்க்குறதால தான் உனக்கு காசு வருது, உன் ஃபேமிலியெல்லாம் தின்னுட்டு ஊர் ஊராக மலேசியா, துபாய், சிங்கப்பூர் சுற்றிட்டு இருக்கிறீங்க. அந்த ரோட்டில் போகிறது வந்து இவன் வீடியோலாம் பார்க்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டான்னா உன் ஃபேமிலியே ரோட்டுக்கு வர வேண்டியதான். இவன் வந்து மற்றவங்கள சொல்கிறான், ஃபேன்ஸை வந்து இவன் வீடியோ பார்க்குற ஃபேன்ஸே வந்து ரோட்டில் போகிறதெல்லாம் நம்ம வந்து மதிக்க தேவையில்லைன்னு சொன்னால் என்ன வார்த்தை இது? ஸோ முழுக்க முழுக்க இங்கே சினிமா ஃபைட்டுக்கு ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மூணு பேர் மட்டும்தான், இந்த மூன்று குரங்குகள் மட்டும்தான். இது வந்து ஊரறிஞ்ச உண்மை. நீ என்ன வேணாலும் விளக்கம் கொடு, நீ கொடுத்த விளக்கத்திலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ முரண்பாடு. ஃபஸ்ட்டு இதுலேயே சொல்லிட்டு ரசிகர்களுக்கு தேவையில்லைன்ற, மூணாவது பாயிண்டில் வந்து ரசிகனை போய் உடுத்தணுன்ற என்ன கன்றாவி மனசு பேச உனக்கே தெரிஞ்சு போச்சு. எப்படி உருட்டுறதுன்னு தெரியல, ஓகேவா? எப்படி எப்படி மழுப்புறதுன்னு தெரியல, அதுக்கு எதோ பேசி நீ மழுப்பிட்டு இருக்கிற. இந்த வீடியோவில் மட்டும் இல்லைங்க, வேறு சேனலுக்கு போயிட்டு இன்டர்வியூ கொடுக்குறான்ல, அங்கோட பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோக்கு ஃபேன்ஸே இல்லை, இந்த ஹீரோக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, இந்த ஹீரோக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. இந்த ஹீரோ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ Vijay க்கு வந்து இரநூறு கோடி கொடுக்க ஆள் இருக்கிறாங்க, ஆனால் அஜித்துக்கு வந்து நூறு கோடி கொடுக்கவே ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்குது. அப்படி பேசி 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 இந்த ஃபேன்ஸுக்குள்ள சண்டையை முட்டி விடுறது. இதுதான் எனக்கு பார்க்குற ஒன்றா நம்பர் வேலை. அப்போ வந்து அஜித் படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் கிடைக்கலையா ரீசெண்டாக சொல்லிட்டு இருக்காங்க, அஜித் படத்துக்கு ப்ரொடியூசர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே டவுட்டு, இப்போ டிசம்பரில் மலேசியாவில் அஜித் வந்து கார் ரேஸில் கலந்துட்டுருக்காரு. ஸோ டிசம்பர் வரைக்கும் கார் ரேஸ் பிளான் வச்சுருக்கிறவர் எப்படி ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணுவார்? ஸோ அவரே சொல்லிட்டாரு, ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் என்னுடைய அடுத்த படத்துடைய அப்டேட்ஸ் வரும்னு அவரே வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார். ஆனால் இவனுங்க வந்து அதுக்குள்ளே இந்த படத்துக்கு உள்ள எவ்வளோ நெகட்டிவிட்டி சொல்லாமோ, இந்த படத்தை ப்ரொடியூசர் கிடைக்கல, இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகாது, அஜித்துக்கு வந்து சம்பளம் கொடுக்க ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி அவ்வளோ நெகட்டிவிட்டி உள்ளே இறக்கி வச்சிருக்கிறானுங்க. அவ்வளோ நெகட்டிவிட்டி எதுக்காகனா, அஜித் ரீசெண்டாக மீடியாக்களில் காரி துப்புனார் இன்டர்வியூவில், அந்த கோபத்தில் அவ்வளோ நெகட்டிவிட்டியில் இறக்கி அதை நாலு பேர் ஷேர் பண்ணி அதில் ஒரு ஃபேன்ஸ் ஃபைட்டை உருவாக்கி, ஸோ இப்படி ஃபேன்ஸ் ஃபைட்லேயே ஃபேன்ஸ் ஃபைட்லேயே உருவான ஒன்றா நம்பர் எச்சங்க தான் இந்த மூன்று எச்சங்களும். இவனுங்க என்னாலும் உருட்டுட்டோம், மக்களுக்கே தெரியும் இது எப்படிப்பட்ட எச்சைகள்ன்ட்டு. ஸோ ஃபேன்ஸு புரிஞ்சுக்கணும், இந்த எச்சைகளுடைய வீடியோக்களை மறுபடியும் ஷேர் பண்ணாமல் ஃபேன்ஸ் புரிஞ்சுட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிற மாதிரி மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.